அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான வீடியோவில் இன்று இரவு மிஅராஜுடைய இரவாக இருப்பதால் இன்று நாம் அவசியமாக கடைபிடிக்க வேண்டிய சில அமல்களை தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கு இந்த அமல்களை மட்டும் நம்ம சரியாக கடைபிடிச்சோம் அப்படின்னா நம்முடைய துவாக்கள் மறுக்கப்படாமல் கபூலாகுது. எனவே அந்த அமல்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இன்னும் இன்றைக்கு அமல்கள் எந்த அமலும் செய்ய முடியாதவங்க என்ன செய்யலாம் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். முதல்ல இன்று இரவு இந்த அமல்களை செய்யக்கூடியவங்களுக்கு 100 வருஷம் நம்ம அமல்கள் செய்த நன்மை நமக்கு கிடைக்குது. அல்ஹம்துலில்லாஹ், நாம் அனைவருமே இந்த அமல்களை நம்ம செஞ்சு அல்லாஹ்விடத்தில் அதிக அளவில் நன்மையும் பெற்றுக்கொள்ள வேண்டும். இன்னும் நம்முடைய துஆக்களுக்கும் பதிலை பெற்றுக்கொள்ள வேண்டும். அந்த அமல் என்ன அப்படின்னா, இன்று இரவு இஷா தொழுகைக்கு பிறகு 12 ரக்காத் நஃபில் தொழுகணும். இரண்டு இரண்டு ரக்காத்துக்களாக 6 சலாம் கொண்டு நம்ம இந்த தொழுகையை முடிக்கணும். ஒவ்வொரு ரக்காத்திலும் ஃபாத்திஹா சூராவிற்கு பிறகு குல் ஹுவல்லாஹு அஹத், அதாவது சூரா இஹ்லாஸை ஓதிக்கலாம், அல்லது வேறு ஏதாவது ஒரு சூறாவை நம்ம ஓதி இந்த தொழுகையை நம்ம முடிச்சுக்கலாம். இந்த அமல்களை முடிக்கிற வரைக்கும் நீங்கள் யார்கிட்டையும் பேசக்கூடாது, அந்த இடத்தை விட்டு நீங்கள் எழும்பக்கூடாது. தொழுகையை முடிச்சுட்டு அதே இருப்பில் அமர்ந்து இந்த திக்ருகளை நீங்கள் இன்ஷா அல்லாஹ் நீங்கள் ஓதிக்கணும். ஒவ்வொரு திக்ருக்கும் அவ்வளவு சிறப்பு இருக்குது. முதல்ல சுபஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர் அப்படிங்கிற அந்த மூன்றாவது கலிமாவை நீங்கள் 100 முறை ஓதிக்கணும். பிறகு அஸ்தக்ஃபிருல்லாஹ் அப்படிங்கிற இஸ்திக்ஃபாரை நீங்கள் 100 முறை ஓதிக்கலாம். பிறகு நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்ச செலவாத்துக்கள் எது உங்களுக்கு விருப்பமாக இருக்கோ அந்த செலவாத்தை நீங்கள் 100 முறை நீங்கள் ஓதிட்டு அதே இடத்துல இருந்து உங்களுடைய துவாக்கள் எவ்வளவு துவாக்கள் இருந்தாலுமே அல்லாஹ்விடத்தில் நீங்கள் கேளுங்க. நிச்சயமாக ஏந்திய கைகள் இறங்குவதற்கு முன்பாக அந்த ரப்பு உங்களுடைய துவாக்களுக்கு பதில் தருவான். ஏன்னா இதில் இருக்கக்கூடிய 3 திக்ருகளுமே மிகச்சிறப்பு வாய்ந்தது. இன்று இரவு இந்த அமலை நீங்கள் முடிச்சுட்டு இன்றைக்கு சஹரில் நீங்கள் சஹர் செய்துட்டு நாளை பகலில் நீங்கள் நோன்பாளியாக நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா இன்னும் மிகுந்த சிறப்பு உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா இந்த நாளில் நம்ம நோன்பு வைக்கிறது அப்படிங்கிறது நமக்கு 100 வருடம் நோன்பு நோற்ற நன்மை நமக்கு கிடைக்குது. எனவே இன்ஷா அல்லாஹ் இரவில் இந்த அமல்களை செய்துட்டு பகலில் நீங்கள் ஒரு நோன்பாளியாக இருந்தீங்க அப்படின்னா இன்னும் விரைவாக உங்களுடைய துவாக்களை அல்லாஹ் தஆலா கபூல் செய்வான். இன்னும் இந்த நாளில் தான் நமது நபி அவர்களுக்கு 3 கட்டளைகளை அல்லாஹ் தஆலா கொடுத்திருக்கிறான். அதாவது ஐவேளை தொழுகை கடமையாக்கப்பட்டது இந்த நாளில் தான். எனவே இந்த ரஜபு பிறை 27 நீங்கள் இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொரு தொழுகையையும் நேரம் தவறாமல் அந்தந்த நேரத்தில் நீங்கள் தொழுகையை நிறைவு செய்யுங்க.
இன்னும் சூரா அல் பக்ராவினுடைய இறுதி 3 வசனங்களை அல்லாஹ் தாலா இந்த நாளில் தான் நமது நபி அவர்களுக்கு கொடுத்திருக்கிறான். எனவே இன்ஷா அல்லாஹ் இன்று இரவு இந்த 3 வசனங்களை நம்ம கட்டாயமாக ஒரு முறை நம்ம ஓதிக்கணும். அடுத்தது இன்று இரவில் தான் நமது நபி அவர்களுக்கு மூன்றாவது விஷயமாக அல்லாஹ் தாலா கொடுத்த சிறப்பு என்ன அப்படின்னா, அதாவது நமக்கு, நமது நபி அவர்களுடைய சமுதாயமான நமக்கு பாவ மன்னிப்பு கொடுக்கறதாக அல்லாஹ் சொல்லியிருக்கிறான். அதாவது அல்லாஹ்வை இணை வைக்காத பெரும் பாவத்தை தவிர வேறு சிறிய பாவங்கள் அனைத்தையுமே மன்னிக்கப்படுவதாக சொல்கிறான். எனவே இன்ஷா அல்லாஹ் பாவ மன்னிப்பை நம்ம இந்த இரவில் நம்ம அதிகப்படுத்திக்கணும். இன்னும் இந்த நாளில் தொழுக முடியாதவங்க, இன்னும் சூரா பக்ராவினுடைய 3 வசனங்களை ஓத முடியாதவங்க அந்த 3 திக்ருகளை மட்டுமே நீங்கள் ஓதி உங்களுடைய துவாவை அல்லாஹ்விடத்தில் நீங்கள் கேளுங்க இன்ஷா அல்லாஹ். எனவே இன்றைக்கு இந்த மிகச்சிறந்த ஒரு நாளை நம்ம பயன்படுத்திக்கணும், நம்ம அமல்களால் நம்ம அலங்கரிக்கணும். எனவே இன்ஷா அல்லாஹ் இன்று இரவு இஷா தொழுகைக்கு பிறகு நீங்கள் 12 ரக்காத் நஃபில் தொழுகையை நிறைவு செய்துட்டு நீங்கள் 3 திக்ருகளை நீங்கள் 100 முறை ஓதிட்டு உங்களுடைய துவாக்களை அல்லாஹ்விடத்தில் நீங்கள் கேளுங்க. சூரா அல் பக்ராவினுடைய கடைசி 3 வசனங்களையும் 3 முறை ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் நீங்கள் துவா செய்யுங்க. இன்ஷா அல்லாஹ் நிச்சயமாக அல்லாஹ் தாலா உங்களுடைய ஏந்திய கைகள் இறங்குவதற்கு முன்பாக உங்களுடைய துவாவுக்கு பதில் தருவான். ஏன்னா இது பலராலும் செய்யப்பட்ட ஒரு அனுபவபூர்வமான ஒரு அமல் அப்படின்னும் சொல்லப்படுது. இது கஞ்சுல் உம்மால் அப்படிங்கிற ஒரு நூலில் பதிவாயிருக்கு. இன்னும் இந்த அமலை நம்ம செஞ்சோம் அப்படின்னா 100 வருஷம் நம்ம அமல் செய்த நன்மை நமக்கு கிடைக்குது. அல்ஹம்துலில்லாஹ், நமக்கு நன்மைகளும் கிடைக்குது, நம்முடைய துவாவுக்கு பதிலும் கிடைக்குது. எனவே இன்ஷா அல்லாஹ் இன்று இரவு இந்த அமலை நீங்கள் செய்து பாருங்க. அரை மணி நேரம் கூட தேவைப்படாது, நம்முடைய ஒட்டுமொத்த துவாக்களையுமே அல்லாஹ் தாலா கபூல் செய்வான். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சிறப்பு மிகுந்த மிஅராஜுடைய இரவை நாம் ஒவ்வொருவரும் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இன்றைக்கு இரவில் நாம் ஒவ்வொருவரும் அதிகமான அமல்களை செய்து அல்லாஹ்விடம் நமக்கு தேவைப்படக்கூடிய அனைத்தையும் பெற்றுக்கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.